இங்கே எனக்கு முன்னால் பேசிய கழகத்தின் துணைத் தலைவரிலிருந்து அத்துணை பேரும் மிக விரிவாக விளக்கமாக இந்த அநீதியை அப்பட்டமாக புட்டு புட்டு வைத்திருக்கிறார்கள். ஏன் இந்த அநீதியை அவர்கள் நெஞ்சம் மாற மனசாட்சிக்கு விரோதமாக அப்படி ஒன்று இருப்பதாகவே அவர்களுக்கு தெரியவில்லை. இருந்தால் அதற்கு விரோதமாக என்று கூட சொல்லலாம், இருக்கிறதா என்பதே கேள்விக்குறி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நம்மிடமே பணத்தை வசூலித்து அதை நமக்கு கொடுக்காமல் அவர்களே மற்ற விரும்பக்கூடியவர்களுக்கு கொடுப்பது என்பது இருக்கிறத, அது எந்த வகையில் சம ஈவு சம பகிர்வு ஆகும்? இது ஒன்றும் அவர்கள் நடத்துகிற ஒரு தனி வியார் வியாபாரம் அல்ல. இது ஒரு அரசியல் சட்டத்திலே பிரமாணம் எடுத்துக்கொண்டு நடக்கக்கூடிய ஒரு அரசு. அந்த அரசியல் சட்டத்திலே என்ன சொல்லி இருக்கிறது? கூட்டாட்சி. அந்த அரசியல் சட்டத்திலே நடைபெறக்கூடிய கூட்டாட்சி இது இந்தியா என்பது இருக்கிறத, அது பல மாநிலங்கள் கொண்ட ஒரு கூட்டாட்சி என்றுதான் அரசியல் சட்டத்தினுடைய முதல் பிரிவே தொடங்குகிறது. India, that is Bharat, shall be a union of states என்று ஆரம்பிக்கிறது. இது வந்து பல மாநிலங்கள் சேர்ந்த ஒரு கூட்டாட்சி. அதை நேரடியாக மறுக்கக்கூடிய தத்துவத்திலே உள்ளே அவர்களுக்கு அந்த கூட்டாட்சி பிடிக்காது. ஒன்றுபட்ட ஒரு ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும், ஏகத்துவ ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் யூனிட்டரி ஸ்டேட் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். ஒரே ஒரு அரசு இருக்க வேண்டும், ஒரே அரசு தான், பல மாநில அரசுகள் இருக்கக்கூடாது, மாகாணங்களே இருக்கக்கூடாது. இதுதான் இங்கே மதிவதனி அவர்கள் கூட சுட்டி காட்டியது மாதிரி கோல்வால்கருடைய புத்தகம் அவருடைய தத்துவ கருத்தாக தான். அவர்களுக்கு யாருக்கும் மாநிலங்களே இருக்கக்கூடாது. ஆனாலும் அதை வெளிப்படையாக காட்டிக்கொள்ள முடியாது அவர்களால். அதனால் அவர்கள் ரொம்ப தந்திரமாக ஆர்எஸ்எஸ் பதவிக்கு வந்த உடனே அவர்கள் ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க, ஏமாற்று வேலை. எல்லாமே பார்த்தீங்களேனா அங்கே மேலே விஷத்துக்கு சர்க்கரை உருண்டை தடவிற மாதிரி, விஷம் தான் அதுக்கு சர்க்கரை தடவின மாதிரி இருக்கும். அது சர்க்கரை முதல்ல இனிக்கிற மாதிரி இருக்கும், பிறகு அது உயிரையே கொன்று விடும். அது மாதிரி அவருக்கு ஒரு வார்த்தையை கண்டுபிடித்தார்கள் அவர்கள். அதுக்கு என்ன சொல்லு என்று சொன்னால், இன்று வரையிலே சொல்லிக்கொள் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் என்று சொல்லுகிறார். அதாவது கூட்டு மட்டும் இல்லை, இவர்கள் கூட்டாட்சி மட்டும் இல்லை, கூட்டுறவுள்ள கூட்டாட்சி. இந்த கூட்டாட்சினாலே கூட்டுறவு தான் ஐயா. அதுக்கு மேலே ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது அந்த வார்த்தையை. முதல்ல அது பெரிய அறிவாளிகள் கண்டுபிடிச்ச வார்த்தைங்கிறான். மிக முக்கியமாக கூட்டாட்சி என்று சொன்னாலே, மிக ஃபெடரேஷன்னாலே கூட்டு தான்.
கூட்டுறவு உள்ள கூட்டாட்சின்னா என்ன அர்த்தம்? எது இல்லையோ அதை சொல்கிறோம், அதுதான் மிக முக்கியமானது. கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம். சரி, இப்போ அந்த பேரில் கூட வேண்டாம், ரொம்ப நீங்கள் ராஜாவை மிஞ்சக்கூடிய ராஜ விசுவாசிகளாக பேர் வச்சுருக்கீங்க, சரி. ஆனால் அதை நடைமுறையில் எத்தனை விழுக்காடு நீங்கள் செய்திருக்கிறீர்கள்? இதுதான் இன்றைக்கு கேள்வி. இதுதான் நல்ல சந்தர்ப்பம். எத்தனை மாநிலங்கள் இருக்கின்றன? அந்த மாநிலங்களில் ஏன் இப்போ ஒரு கோஷம் இந்தியா பூராவிலையும் பார்லிமெண்ட்டில் தொடங்கி இந்தியா பூராவிலையும் அந்த வள்ளுவர் கோட்டம் வரையில் நடக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் ஏன் எதிரொலிக்குது? இந்திய பட்ஜெட்டா அல்லது இது பீகாருக்கும் ஆந்திராவுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய பட்ஜெட்டான்னு கேட்கக்கூடிய அளவிற்கு இந்த ஏன் குரல் வரணும்? ஆந்திராவுக்கு நீங்கள் நாங்கள் கொடுக்கறத பற்றி எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, பீகாருக்கு நீங்கள் அள்ளி அள்ளி கொடுக்கறத பற்றி எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. இன்னும் குஜராத்துக்கோ இன்னொரு வாரி கொடுக்கிறீர்கள், மற்றது கொடுக்கிறீர்கள், உத்தரகாண்டுக்கு எங்கெங்கெல்லாம் காவி ஆட்சி நடக்கிறதோ அங்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் எங்களுக்கு நாங்களும் தமிழ்நாட்டுக்காரர்களும் இந்தியாவில் இருக்கிற இதர மாநிலங்களும் இந்தியா கூட்டணி ஆட்சி செலுத்தக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் அதில் மாநிலங்களில் உறுப்பினர்களா இல்லையா? கூட்டுறவு உள்ள கூட்டாட்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம்னா அதுக்குள்ள இவர்கள் இல்லையா? அவர்களுக்கு அந்த உரிமை இல்லையா? நாங்கள் என்ன பிச்சை கேட்கிறோமான்னு கேட்டார் அன்பழகன். மற்ற நமக்கு பிச்சை கேட்கல, நம்முடைய உரிமை, அரசியல் சட்டப்படி உரிமை. அதான் அந்த அரசியல் சட்டப்படி நாம் வரி கொடுக்குறோம். வரி கொடுக்கறதுல நமக்கு மிக முக்கியமாக மிக பெரியாக திரும்ப இந்த காலத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் தேசியத்துக்கு ரொம்ப முக்கியம்னு நீங்கள் சொல்லி அதை மிகப்பெரிய அளவு பாராட்டுகிறீர்கள். வீரபாண்டிய கட்டபொம்மனில் வசனத்தில் என்ன வந்தது? அதை இப்போ நாங்கள் திருப்பி கேட்கணும். அந்த வசனத்தை திருப்பி சொல்லணுமா? சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குமா? நீங்கள் நல்லா நினைத்து பார்க்கணும். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு பங்கு என்ன இல்லை மிக முக்கியமாக, வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே, நீங்கள் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டீங்க, நல்லா புரிந்து கொள்ளணும். சாதாரண மக்களுக்கு கூட போய் சேரணுங்கிறது தான் இந்த ஆர்ப்பாட்டத்தினால நாம் மக்கள் மத்தியில் இந்த பிரச்சாரத்தை தெருவழியாக சொல்லணும். இன்றைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு புறப்படும் போது நாம் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம். மற்ற மாநிலங்களை மற்ற நகரங்களை பார்க்கும்போது நம்ம என்ன காவல்துறையாக இருந்தாலும் அல்லது அதிகாரிகளாக இருந்தாலும் எவ்வளோ அற்புதமாக சமாளிக்கிறாங்க மிகப்பெரிய அளவுக்கு. இந்த மெட்ரோ திட்டம்னு மட்டும் வந்துடலைன்னா இன்றைக்கி இன்னும் நெருக்கடி இருக்கும், போக்குவரத்துக்கு நெருக்கடி இருக்கும். ரொம்ப மிக முக்கியமாக தகுந்த நேரத்தில் இந்த மெட்ரோ திட்டம் வந்தால் இதில் உங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டாமா?
இன்னும் கேட்டால் முழுக்க முழுக்க ரயில் எப்படியோ அது அது முழுக்க அதுலேயும் அவர்கள் கோளாறு செய்தாங்க. ரயில்வேல எந்த திட்டமும் கிடையாது புதுசாக. அதற்கு முன்னால் ரயில்வே பட்ஜெட்டுன்னு ஒன்று தனியாக இருக்கும். அந்த ரயில்வே பட்ஜெட்டில் லாலு பிரசாத் போன்றவர்கள் ரயில்வே அமைச்சராக இருந்தபோது லாபம் எடுத்து பொது பட்ஜெட்டு கொடுப்பாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா எப்படி பிளானிங் கமிஷன், திட்ட கமிஷன் என்பதை ஒழித்தார்களோ, இப்போ அதுக்கு பதிலாக நமக்கு புரியாத ஒரு வார்த்தை, ஹிந்தி வார்த்தை இல்லை, நிதி ஆயோக். அதுதான் நமக்கு அதை அதில் வந்து அங்கே போய் உட்காரணும். அங்கே அவர்கள் என்ன கொடுப்பாங்க என்ன செய்வாங்கன்னு தெரியாது. மிக முக்கியமாக அதில் என்ன நடக்கிறது என்று தெரியாது. அதே மாதிரி மற்ற மற்ற இடங்களிலும் வந்த பிற்பாடு இன்றைக்கு அந்த நம்முடைய உரிமைகள் நசுக்கப்பட்டிருக்கின்றன. மாநில உரிமைகள், நம்ம உரிமையை கேட்கிறோம். இருபத்தி ஒம்பது பைசா ஆட்சியான்னு கேட்டாங்க. ஏன்னா ஒரு ரூபாய் வந்தாக்கா இருபத்தி ஒம்பது ரூபா இருபத்தி ஒம்பது காசை நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க, இருபத்தி ஒரு காசுலேருந்து இருபத்தி ஒம்பது காசு வரைக்கும். ஆனால் ஒரு ரூபா கொடுத்தவனுக்கு உத்தரப்பிரதேசக்காரனுக்கு நீங்கள் ரெண்டு ரூபா கொடுக்குறீங்க சொன்னார்கள் இங்கே போகாமல். நியாயம்தானா? எவ்வளவு கொடுமை இது. நம்முடைய பணத்தை எடுத்து நமக்குள்ளே நம்ம கையிலேருந்தே எடுத்து மிகப்பெரிய அளவு கொடுத்தா என்ன? அந்த வாய்ப்புகள் இன்றைக்கு அநீதியாக அக்கிரமம் நடக்குது. என்ன காரணம் அதுக்கு? வேறு காரணம் இல்லை. Modi யுடைய ஆட்சிக்கு அது மைனாரிட்டி அரசு, அது சொந்த பலத்தில் நிற்கலை. அதை மெஜாரிட்டி மாதிரி அதை காட்டணும் என்று சொன்னால் ரெண்டு முக்கிய கட்சிகளுடைய தயவுனால நடக்குது. ஒன்று ஆந்திரா, இன்னொன்று பீகார். இந்த ரெண்டு பேரும் அவங்களுக்கு முட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா பிரதமர் நாற்காலி ரெண்டு கால் இல்லை இருக்கு, நாற்காலியே இல்லை, ரெண்டு காலி தான் இருக்குது. அந்த மீதி ரெண்டு கால் வந்து இவங்க தான் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு காலும் ஆடிக்கிட்டே இருக்கு அடிக்கடி. பயம் அவருக்கு, இந்த ரெண்டு காலும் இருக்கான்னு. அதுக்கு இத்தனாயிரம் கோடி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க பாருங்க. ஐம்பத்தி எட்டாயிரம் கொடுத்தாங்களா, வெள்ளம் வர்றதுக்கு முன்னாலேயே பதினோராயிரம் கோடி கொடுத்தாங்களான்னு சொன்னார்களே. அந்த ரெண்டும் என்னன்னா இவங்க போட்ட ஃபெவிக்கால். இந்த ஃபெவிக்கால் இருக்கு பாருங்க, அந்த நாற்காலிக்கு பதிலாக ஃபெவிக்கால், அதுதான் மிக முக்கியம். அந்த ரெண்டு காலுக்கும் ஃபெவிக்கால் ஓட்டுறாங்க. எப்படி? நம்ம பணத்தை எடுத்து. அண்டை விட்டுனையே என் பொண்டாட்டி கையேன்னு தமிழ்நாட்டில் சாதாரணமாக கிராமத்தில் சொல்லுவாங்க, மிக முக்கியமாக. அது மாதிரி நாம் கொடுத்த வரி பணத்தை எடுத்து அதை நியாயமாக விநியோகம் செய்யாமல் அவர் என்ன பண்ணுறாரு, தான் ஆடுற நாற்காலிக்கு ஒட்டுறதுக்கே செலவு பண்ணுறாரு. எனவே இது ஃபெவிக்கால் பட்ஜெட், இது அவ்வளோதானே தவிர சொந்தக்கால் பட்ஜெட் அல்ல, மிக முக்கியமாக. எனவே தான் நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு கட்சியே மிஸ்டு காலில் நடந்தது.
உங்கள் கட்சி சொந்த காலில் நடந்ததே இல்லை. பிஜேபிக்கு என்னன்னா மிஸ்டு கால், மிஸ்டு கால்னும்பீங்க. நாங்கள் அப்பவே கேட்டோம், சொந்தமான கால் இல்லாத மிஸ்டு காலில் நீங்கள் எப்படியா வளர முடியும்னாரு. அது வளராமல் பார்த்துக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக ஒரு அண்ணாமலையை கொண்டு வந்து வச்சாங்க. அதுதான் ரொம்ப ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். மிக முக்கியமாக தப்பித்தவறி கூட பிஜேபி வளர்ந்துடக்கூடாதுங்கிறதுல அந்த மொத்த குத்தகை அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் நாம் அனாவசியமாக பேசி நம்ம தொண்டை தண்ணியை வத்த பேச வேண்டிய அவசியமே கிடையாது. மக்களை அவரே பார்த்துக்குவார். மிக முக்கியமாக அவர்கள் முன்னுரை எழுதுனா முடிவுரை எழுதுவதற்கு தான் நான் வந்திருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டில் முடிவுரையை காட்டிட்டார். மிகப்பெரிய அளவா அதை வரப்போகுது, இதை வரப்போகுது, அதை வரப்போகுதுன்னு. இந்த Modi வித்தைங்கிறத ஒரு வித்தையே அதுதான் மிக முக்கியமாக. முன்னாலெல்லாம் மோர் மார்க்கெட்டில் இப்போ தெரியும், பழையவங்களுக்கு வயசான இளைஞர்களுக்கு மோர் மார்க்கெட் தெரியாது. நம்ம பின்னால் கார்பரேஷனுக்கு பக்கத்தில் பின்னால் இருக்கோம். அங்கெல்லாம் வந்த உடனே பாம்புக்கும் கீரிக்கு சண்டை அப்படின்னு உட்காந்து ஒரு பெரியவர் சொல்லுவார், வித்தைக்காரர் வந்து. எல்லாரும் கிடுகிடுன்னு சத்தம் போட்ட உடனே எல்லாரும் கும்பல் சேருவாங்க. சேர்ந்த உடனே கடைசியாக பாம்பும் கீரி சண்டை போட போகுது, சண்டை போட போகுது அப்படின்னாரு. எல்லாருக்கும் ஆச்சரியப்பட்டு நம்ம ஆள் சொல்லுவான். அதுவும் சென்னையில் கூட்டம் சேர்றதுல ரொம்ப வித்தியாசம். அது வித்தியாசமானவங்க சென்னை ஜனங்க, நமக்கு நல்லா தெரியும். போகிறா யாரும் ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் போகும்போது கூட திரும்பி போகும்போது இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செஞ்சு பார்க்கலாம். ஆனால் காவல்துறைக்கு இடைஞ்சலாக இருக்காது. என்னன்னா ஒரு பாலம் இருக்குது பாருங்க, அங்கே எட்டி பாருங்க லேசாக ஒரு ஆள் போய் ஒரு ஆள் போய் நின்று எட்டி பார்த்தா போதும், வேற ஒன்றும் வேண்டாம். உடனே அஞ்சு பேர் வருவார். என்னங்க அப்படின்னா பத்து பேர், உடனே நூறு பேர். காவல்துறை உடனே வந்து போக்குவரத்தை நெருக்கடி செய்ய வேண்டும். என்னன்னா என்னங்க அதுதான் எனக்கு தெரியலைங்க, அதுக்காக தான் உட்காந்துருக்கேன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆகவே என்னன்னு தெரியாமல் நூறு பேர் கூடுற இடத்துல இன்னைக்கு போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லை, எல்லாத்துக்கும் போட்டு இவ்வளோ பெரிய மெட்ரோவை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு சொன்ன சொல்ல காப்பாற்ற வேண்டாமா? இன்னைக்கு அந்த நெருக்கடியை மாற்ற வேண்டாமா? இதெல்லாம் எடுத்து சொல்லி தான் ஒரு அற்புதமான ஒரு திராவிட மாடல் ஆட்சி. இவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் நல்லா சமைக்கிறாங்க. ஒரு மாமியார் எல்லா சாமானும் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீ சாம்பார் வை, நீ சாப்பாடு கொடுன்னு சொன்னா அதையும் தாண்டி ஒழுங்காக செய்கிற மருமகள் மாதிரி இன்னைக்கு நம்ம முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார். அதுதான் மிக முக்கியம். அவ்வளோ சாமர்த்தியமாக அவர் அப்படியும் செஞ்சு வச்சிடுறாரு. உடனே கோபம் மாமியாருக்கு, என்னையா நீ இவ்வளவு எடுத்து வச்சாலும் அவர் எப்படியோ அது தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லாத்தையும் போடுறாரு. நான் இதுவரையில மத்தியான சாப்பாடு தான் போட்டேன், இவர் காலை சாப்பாடும் பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்து போடுறாரு. அந்த காலை சாப்பாட்டை எடுத்து வேக வேகமாக வெளிநாட்டுக்காரன் மாறுறான், வெளிநாட்டுக்காரன் வந்து பின்பற்றுறான். என்னன்னா தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் செய்கிற இடத்த கொண்டு போய் பின்பற்றுறார்களேங்கிற ஆத்திரம். ஆனால் இந்த ஆட்சி எப்படி ஒழிக்கணுங்கிறதுக்காக ரோட் ஷோ பண்ணார். இங்கே தான் பக்கத்தில் வந்தார். ரோட் ஷோ, எல்லா ஷோவும் இங்கே சொன்னாங்க. மிக முக்கியமாக இந்த வார்த்தையெல்லாம் நாம் அதுக்கு முதல்ல தேர்தலில் கேள்விப்பட்டதில்லை. ரோட் ஷோ, இங்கே ரோட் ஷோ, வடநாட்டில் காட் ஷோ, ராமரை காட்டினார். அதுதான் மிக முக்கியம். அங்கே எல்லா ஷோவும் பேட் ஷோவாக முடிஞ்சுது. அதுதான் மிக முக்கியமானது. ஒன்று ஒரு ஒரு பயனும் வரல போறாமே. நெட் ரிசல்ட் என்னன்னா பூஜ்ஜியம் தான் வந்தது, பெரிய பூஜ்ஜியம். எல்லாரும் நினச்சாங்க சும்மா அழகுக்கு சொல்கிறாரு நம்ம முதல்வர் நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு. நாங்கள் அன்னைக்கே சொன்னோம், இனியவை நாற்பது, அதுதான் ரொம்ப மிக முக்கியம்னு. இந்த நாற்பது வந்தது பாருங்க, நாற்பது வந்தது தாங்க இந்த பட்ஜெட்டை இந்த மாதிரி ஆக்கிறதுக்கு காரணம். இவ்வளவு நாம் போய் ஒன்றும் இந்த மக்கள் போடலையே, கோபம், ஆத்திரம். ஆத்திரக்காரனுக்கு அறிவு மட்டு, அவ்வளோதான். இன்னைக்கு நீங்கள் ஒரு திருப்தியாக இருக்கலாம், ஆனால் இது எங்கே கொண்டு போய் விடும்னா, மற்றவர்கள் கைவிட்ட பிரிவினை கோரிக்கை இருக்கிறத அதை மற்றவர்கள் மறந்து விட்டார்கள். நீங்கள் இளைய சமுதாயத்திற்கு அந்த பிரிவினை கோரிக்கைக்கு மீண்டும் மீண்டும் உயிரூட்டுகிறீர்கள். முடிந்தால் நன்றாக செய்து பாருங்கள், உங்களால் வெற்றி அடைகிறதா என்று பாருங்கள். அதுதான் மிக முக்கியம். கேட்டவன் விட்டுட்டான், சும்மா இருக்கிறவன் ஏன் விட்டுறேன்னு சொல்றாரு, அதுதான் மிக முக்கியம். அப்படி நடந்து கொண்டிருக்கலாமா? Cooperative federalism is the most uncooperative அரசாங்கம், அதுதான் மிக முக்கியம். ஒத்துழையாத ஒரு அரசாங்கம் இருக்கு மிக அளவிற்கு. ஆகவே தான் இந்த போராட்டம் நன்றாக நினைத்து பார்க்கணும். மற்றபடி பட்ஜெட்டுடைய அம்சங்கள்லாம் சொன்னார். என்ன அநியாயம்! ஆரம்பத்திலிருந்து இந்த இந்த மூன்றாவது முறையாக வந்தோன்னு மாறுதட்டுக்கிறீர்களே, இந்த மூன்றாவது முறையில் இந்தியா முழுக்கவும் சரி, அல்லது நீங்கள் வந்திருக்கிற பெரிய திட்டங்கள் வந்தாலும் எந்த மாநிலத்திலாவது அரசாங்க சார்பாக ஒரு பெரிய திட்டத்தை நேரு காலத்தில் இருந்ததைப் போல, காங்கிரஸ்காரர்கள் ஆண்ட காலத்தில் செய்ததைப் போல பெரிய திட்டம், நெய்வேலி திட்டம், அதே மாதிரி மற்ற மற்ற இடங்கள், அதே மாதிரி திருச்சி தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் இப்போ நவரத்னங்களில் ஒன்று என்று சொல்லக்கூடிய திருச்சி கனரக என்ஜினியரிங் தொழிற்சாலை, இந்தியாவில் பூரா பார்த்தீங்கன்னா அணைகள் என்று சொன்னால் பாக்ரா நங்கல் போன்ற அணைகள், இது அத்தனை இல்லையே. ஒன்றே ஒன்று நீங்கள் என்ன சொல்லுவீங்க, பட்டேல் செலவு மூவாயிரம் கோடிக்கு நாங்கள் செலவு பண்ணி மாநில அரசு சார்பாக வச்சோன்னு சொல்கிறதுக்கு தான் இருக்க முடியுமே தவிர, எதுக்காக வச்சிங்க? பட்டேலுக்கு நன்றி செலுத்துறதுக்காக பண்ணியிருக்கீங்க நீங்கள். ஏன்னா உங்கள் இயக்கத்தை தடை செய்ய போது, தடை செய்யப்பட்ட போது, காந்தியார் கொல்லப்பட்ட போது தடை செய்த ஒரு இயக்கத்தை மீண்டும் அந்த தடையை நீக்க கூடாது, இவர்களுக்கு கொள்கை கிடையாது, ரிட்டன் கான்ஸ்டியூஷன் கிடையாது, ஆகவே அது கூடாது என்று நேரு பிரதமர் வலிப்பொரு ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். அப்போ உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் குஜராத்தை சார்ந்தவர், டி ஆர் வெங்கட்ராமன ரமண சாஸ்திரி என்ற ஒருவர் தான் குறுக்க சமரசம் பண்ண போனார், தமிழ்நாட்டு பார்ப்பனர். இவர்கள் தான் அந்த நேரத்தில் பேசினார். கோல்வால்கர் ஒன்பது லெட்டர் எழுதியிருக்கிறார். சிறையில் நாங்கள் இனிமேல் அப்படி இருப்போம், எங்கள் ஆளுகளை விட்டுருங்க விட்டுருங்கன்னு. அது அவ்வளவா ஆதாரபூர்வமாக இருக்குது, பத்திரிக்கை இருக்குது. அதற்கு பிறகு அந்த தடையை நீக்கினாங்க. அது முதல் முறை, மூன்று முறை தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம் இந்த இயக்கம். அதனுடைய நன்றி உணர்ச்சியாக கூட இருக்கலாம், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த நாட்டு நமக்கு வர வேண்டிய பங்களிப்பு நியாயமாக வர வேண்டாமா? ஒரு சின்ன உதாரணம், ரெண்டு முறை வெள்ளம், தூத்துக்குடியில் வெள்ளம், சென்னையில் வெள்ளம், இங்கே எல்லாரும் சொன்னாங்க. அந்த நேரத்தில் தேசிய பேரிடர் கேட்டாங்களே, என்ன வெறும் இரநூறு கோடி தானா? முப்பத்தி ஏழாயிரம் கோடி கொடுக்க வேண்டிய இடத்துல, அதுவும் அடுத்தடுத்து மிக முக்கியமாக தேசிய பேரிடர் நிவாரண நிதி, அதுக்கு பேர் தேசிய பேரிடர். இந்த ஆட்சியே தேசிய பேரிடர் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. மிகப்பெரிய அளவிற்கு அந்த தேசிய பேரிடர் நிவாரணங்கிறது பொதுவான நிதி, எங்கே இருந்தாலும் உடனே போகணும். இன்றைக்கி ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி, கடந்த ரெண்டு நாட்களாக கேரளாவில் எத்தனை பேர், ஒரு சுமார் நூற்றி அறுபது பேருக்கு மேலே இன்னும் காணாமல் போயிருக்காங்க, கண்டுபிடிக்க முடியலன்ற வேதனையான மிக வருந்தது. எந்த பாகத்தில் நடந்தது, அவர்களும் மனிதர்கள், அவர்களும் நம்ம சகோதரர்கள். மிகப்பெரிய சோதனை கேரளாவில். உடனே எல்லா இடத்துல இருக்கும் தேசிய பேரிடர் உருவங்கள் மற்றது செல்லுகிறார்கள், போய் உதவுகிறார்கள். அது மாதிரி ஒரு இடத்துல ஆபத்துன்னா உண்மையிலேயே ஒன்றுபட்டிருந்தால் என்ன செய்யணும்? காலில் அடிபட்டால் தலை வரைக்கும் வலிக்கும், அதுதான் உடம்பு ஒன்றா இருக்குன்னு அர்த்தம். காலில் அடிபட்டால் ஒன்றுமே தெரியலிங்க, அது பாட்டு ரத்தம் போயிட்டு இருக்கு, அவருக்கு ஒன்றும் தெரியலன்னா அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் கெட்டு போச்சுன்னு அதுக்கு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. தேசிய பேரிடர் அந்த நிதி தானே கேட்டார். நீங்கள் அங்கே அள்ளி கொடுக்கிறீர்கள், ஆனால் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு, கேரளா போன்ற மாநிலங்களுக்கு, இந்தியா கூட்டு நடக்கக்கூடிய கர்நாடகா போன்றவைகளுக்கு, அல்லது வேறு தெலுங்கானா போன்றவைகளுக்கு, அல்லது மற்ற வடநாட்டில் இருக்கக்கூடிய மற்ற இடங்களுக்கெல்லாம் கிள்ளியும் கூட கொடுக்கவில்லை. அள்ளி கொடுங்கள், ஆனால் கொஞ்சம் கிள்ளி கூட கொடுப்பதற்கு உங்களுக்கு மனம் இல்லை. ஏனென்றால் கோபம், உங்களுக்கு ஆத்திரம். நாமெல்லாம் போய் இத்தனை தடவை போனோம், ஒன்பது முறை படையெடுத்தோம், எல்லாம் பண்ணிட்டு கடைசியாக தியானம் கூட பண்ணி பார்த்தோம், தியானம் பண்ணி கூட தானம் பண்ணி எல்லாம் பார்த்து என்னென்னோ கேட்டு பார்த்தோம், ஆனால் ஒன்றும் நடக்கலையே. இவர்களை பழிவாங்க வேண்டுமானால் இதுதான் என்று நினைத்து நீங்கள் தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு அரசை, திமுக அரசை, ஒரு இந்த அரசு நாம் இவ்வளவு நெருக்கடி பண்ணாலும் அவர் என்னென்னவோ திட்டங்கள் போடுறாரு. ஆயிரத்தி ஐநூறுரூவா பெண்களுக்கு வருது, ஆயிரம் பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க. காலையில் உணவு திட்டம்னாரு. சரி, நாம் நிதியை நெருக்கி பிடிச்சா இன்னும் அந்த திட்டத்தை நடத்த முடியலன்னு விட்டுருவார், அதை வச்சு நாம் பிரச்சாரம் பண்ணலான்னு சொன்னால் அவர் என்ன பண்ணுறாரு, திரும்ப இதுவரையில் அரசாங்க பள்ளியில் இருந்தது இப்போ தனியார் உதவி பெறக்கூடிய பள்ளிக்கு சேர்த்து நீட்டி போங்கிறாரு. என்னையா நாம் இப்படி செய்ய செய்ய அது வளருத அப்படின்னு அந்த கோபம் ஆத்திரம் தான் அவர்களுக்கு உச்சகட்டம் வருது. அதுக்காக தான் அங்கே வெங்காயம் சாப்பிடாத பூண்டு சாப்பிடாத நிதியமைச்சர். அவங்களுக்கு கோபம், வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. என்னய்யா விலையேறி போச்சுன்னு கேட்டால் நான் அதை சாப்பிட்றது இல்லைங்க. மிக இதுதான் நிதியமைச்சருடைய மிகப்பெரிய நுண்ணிய அறிவு, மிகப்பெரிய அளவிற்கு. ஆகவே நண்பர்களே, நீங்கள் வெங்காயம் சாப்பிட்றீங்களோ அல்லது பூண்டு சாப்பிட்றீங்களோ அல்வா சாப்பிட்றீங்களோ அதை பற்றி உங்கள் எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் எங்கள் மக்கள் உணவு அருந்த வேண்டாமா? எங்கள் ம மக்களை பட்டினி போடலாமா? நாங்கள் எங்களோட பணத்தை கொடுத்து விட்டு உழைப்பை கெடுத்து விட்டு எல்லாருக்கும் பங்கு இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் வருமான வரி கட்டுறவங்க தான் மத்திய அரசாங்கத்துக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு நினைக்காதீங்க. நாம் வாங்குகிற ஒவ்வொரு பொருளுக்கும் விற்பனை வரி போடுறோம், ஜிஎஸ்டின்னு வந்து. அதை கண்டுபிடிச்சதே தமிழ்நாடு தான். முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் ராஜகோபாலாச்சாரியார் தான் அந்த விற்பனை வரின்றதை கண்டுபிடிச்சார். தமிழ்நாடு தான் முதல்ல கண்டுபிடிச்சது. ரொம்ப பேருக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு அப்படி ஒரு வரி போடலான்னே தெரியாது. அந்த நேரத்தில் அது விற்பனை வரின்னு வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்த உடனே இவர்களுக்கு இருக்கிற எல்லா துறையும் பெரும்பாலான வருமான வரி சோர்வு சோர்சஸை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதையும் இப்போ அங்கே போனார். இதே பிரதமர் ஜிஎஸ்டி என்ற இந்த திட்டத்தை பழைய அரசாங்கம் பழைய அரசாங்கம் சொல்கிறாருல்ல, பழைய அரசாங்கம் காங்கிரஸ் அரசாங்கத்தில் தான் அப்போ எவ்வளோ கொடுத்தாங்க, உங்கள் அரசாங்கத்தில் என்ன நடந்தது, உங்கள் அரசாங்கத்தில் என்ன நடந்ததுன்னா திருப்பி எல்லாரையும் காங்கிரஸுக்கு ராகுல் காந்திக்கு பதில் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு சொல்கிறாரு போகிறாமே. சரி, அதே கேள்வியை உங்களுக்கு கேட்க வேண்டாமா? நீங்கள் குஜராத் முதலமைச்சராக இருக்கிற போது அன்பார்ந்த பிரதமர் Modi ஜி அவர்களே, மிக தெளிவாக நீங்கள் பிரதமராக இருந்த காலத்தில் என்ன சொன்னீர்கள்? இந்த ஜிஎஸ்டி வந்தபோது நான் ஒருபோதும் என்னுடைய குஜராத் ஜிஎஸ்டியை ஏற்காது, நாங்கள் ஒருபோதும் அப்படியே நான் என் பணத்து மேலே தான் வரணும், நான் எதிர்ப்பேன் அப்படின்னு தீவிரமாக பேசினவர். இன்றைக்கி அந்த ஜிஎஸ்டியை எல்லா இடத்துலையும் கொண்டு வர்றது மட்டுமல்ல, அந்த வசூல் பண்ண பணத்தை ஒழுங்காக பங்கீடு செய்யணுமா இல்லையா மிக முக்கியமாக. ஆகவே தான் இது நம்முடைய மாநில உரிமை, வெறும் நிதி உரிமை அல்ல, மாநில உரிமை, அரசியல் சட்டம் அளித்திருக்கின்ற உரிமை. எந்த அரசியல் சட்டத்தின் மீது நீங்கள் பிரமாணம் எடுத்தீர்களோ அந்த அரசியல் சட்டம் வழங்கி இருக்கிற உரிமையை நீங்கள் மீறக்கூடாது.
எங்களுக்கு நியாயம் செய்வது என்பது ரெண்டு. ஆனால் அந்த அந்த அரசியல் சட்டத்தை நீங்கள் மீறலாமா? நியாயமா? ஒரு அரசியல் சட்டத்தை மீறினால் அந்த அரசு நீடிக்கலாமா என்பதுதான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, நியாயமான ஒரு கேள்வி. எனவே தான் இதை தெளிவாக சொல்ல வேண்டும். இது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கட்சிக்காரர்களும் தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே சில விபீடணர்களும் பிரகலாதர்களும் அனுமார்களும் சுக்ரீவர்களும் இருக்கான். இங்கே வந்து ஒருத்தர் சொல்கிறார், அரசியலில் ரொம்ப தெளிவுபடுத்தவர், முதல் கையெழுத்தே அவர் தான் போடுவார். அப்படிப்பட்டவர் சொல்லுவார், மாற்றம் மாற்றம்னார். அப்பவே சொன்னோம், மாற்றம் ஏமாற்றமாக முடிஞ்சிடக்கூடாதுன்னு. இப்போ அது அவருக்கு ஏமாற்றமாக முடிஞ்சது, அதுதான் மிக முக்கியம். அவர் சொல்கிறார், இருபத்தஞ்சி எங்களுக்கு கொடுத்துருந்தா உங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருப்போம். அப்போ என்ன பணம் கொடுக்காது என்ன அர்த்தம்? இவர் யாருக்கு சொல்கிறாரு? இருபத்தி அஞ்சு இடத்த அவங்களுக்கு போட்டிருந்தா, ஓட்டு போட்டிருந்தா நாங்கள் கொடுத்துருப்போம் பூராமே. எப்படியா இருக்குது? தயவுசெய்து சொல்ல முடியாது. ஏன்னா எவ்வளவு அரசியல் அரைவேக்காட்டுத்தனமானவர்கள்லாம் பெரிய வில்லாதி வில்லர்கள் மாதிரி, பெரிய நோபல் பரிசு வாங்கிறதுக்கு ஒரு மார்க்கில் ஒரு ஃபெயில் ஆகிட்ட ஒரு மாதிரி மிகப்பெரிய அளவிற்கு பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்றால் இதை விட அரசியல் கொச்சைத்தனம் வேறு என்ன இருக்க முடியும்? எண்ணி பார்க்க வேண்டும். இருபத்தஞ்சு இடம் கொடுத்தா உடனே கொடுப்போம்னா என்ன அர்த்தம்? பணத்தை வாரி கொடுப்போம்னு அர்த்தமா? நீங்கள் எங்கள் கட்சியில் சேர்ந்துங்க வாங்க உடனே கொடுப்போம் அப்படின்னு கேட்கலாமா? முதல்ல இது என்ன ஒப்புக்கொள்கிறாரா பிரதமர்? இதை ஏற்றுக்கொள்கிறாரா? நீங்கள்லாம் எதுக்காக அந்த கூட்டணிக்கு போனீங்கிறது நல்லா தெளிவாக தெரியுமே. ஏலம் போடுற அரசியல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பேரம் நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் நீங்கள் வெளியே வர முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தர் குடுமையும் அங்கே வச்சுருக்கான். ஆவுன்னா உடனே ஊழல் அப்படின்னு ஒரு எடுத்து காட்டுவார், உடனே அப்படியே அடங்கிடுவார். ஒரு ஆமை மிகப்பெரிய அளவிற்கு. அண்ணா ஓரிரவு நாடகம் சினிமா பார்த்தவர்களுக்கு தெரியும். அதில் ஒரு படம் எடுத்திருப்பான், ஒரு படம், ஒரு கொலை நடக்கும். அந்த கொலையில் இருக்கிற படத்தை எடுத்து வச்சுக்குவான். அடிக்கடி வேணா ஏதாவது பேசுனா அந்த படத்தை எடுத்து காட்டுவான், உடனே அடங்கிடுவான் போறாம. அது மாதிரி இங்கே ஒரு மிக முக்கியமான அளவிற்கு காட்டுகிறார்கள். எனவே நண்பர்களே, இந்த உரிமைக்கான போராட்டம் என்பதற்கு இது எல்லா கட்சியும் தமிழ்நாட்டில் நடத்துவது வரவேற்க தகுந்தது. திமுக அவர்கள் விளக்கமாக சொன்னாங்க, இடதுசாரி நண்பர்கள் எல்லாரும் நடத்துகிறாங்க, விடுதலை சிறுத்தைகள், அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அமைப்பு இருக்காங்க. யாருக்கெல்லாம் தமிழ்நாட்டுடைய உரிமையும் நியாயத்தில் இருக்கிற உரிமையும் நேர்மையும் அரசியல் சட்ட கடமையும் இருக்க நினைக்கிறா அத்தனை பேரும். இது ஒரு கட்சி பிரச்சனை அல்ல நண்பர்களே, இது ஒரு ஆட்சியினுடைய பிரச்சனையும் அல்ல, இது நம்முடைய பிரச்சனை. ஏன்னா நம்ம பிள்ளைகள் படிக்க வேண்டாமா? நம்ம பிள்ளைகள் கல்விக்கு சொன்னாங்களே, மதிவதனை சொன்னாங்க, கல்விங்கிறது எதிர்காலத்தினுடைய முதலீடு. பட்ஜெட்டில் செலவு பண்ணால் கல்விக்கு நிதி ஒதுக்கீடு, கல்விக்கு இருக்கிறத விட பல மடங்கு இராணுவத்துக்கு ஒதுக்கி இருக்கீங்க. சரி, இராணுவம் பாதுகாப்புக்கு தேவைன்னு இருக்கலாம். ஆனால் கல்விங்கிறது இளைஞர்களுக்கு அல்லவா? காரணம் என்னென்னா, குஜராத்தில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்ததே கிடையாது.
அதே நேரத்தில் வேலை வாய்ப்பு சொன்னாங்க, ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னா பத்து கோடிக்கு வந்திருக்கணும், இதுவரையில் வரல, அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன பண்ணுறாங்க, அறவே இங்கே தனியார் துறையை வளர்க்கணுங்கிறதுக்காக தான் இப்போ வேலை கொடுத்தா தனியாருக்கு ஒரு லைசன்ஸ் கொடுக்குறீங்க, அவர்கள் வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க. அப்போ தான் நான் ஆட்கள் எடுத்தா அதுக்காக தனியார் துறைக்கு ஒரு பணம் கொடுப்பாங்களாம். அந்த பணத்தை வச்சு நீங்கள் உங்களுடைய பொதுத்துறையை ஆரம்பிக்க வேண்டாமா? பொதுத்துறையெல்லாம் நசிந்து கொண்டிருக்கிறது, நட்டத்தில் நடக்கிறது. நல்ல பிஎஸ்என்எல்னு சொல்லக்கூடிய இந்த சாதாரணமாக எல்லாரும் கைபேசி வச்சுருக்கோம். அங்கே ரொம்ப குறைச்ச விலையில் எல்லாருக்கும் மிக தரையாக செய்கிறது பிஎஸ்என்எல் தான் மிக முக்கியமாக. அந்த பிஎஸ்என்எல்லை காப்பாற்றுறதுக்கு இவர்கள் தயாராக இல்லை. ஏன்னா அதுக்கு பதிலாக போட்டியாக இன்னொரு அம்பானி அதானி அந்த கம்பெனி தான் வரும். அதை நான் நம்முடைய இவர் வேகமாக பேசிட்டார். யார்? நம்முடைய எதிர்கட்சி தலைவர் இருக்கார் ராகுல். அவர் ரொம்ப எந்திரிச்சாலே சிம்ம சுப்பன்மா நினைக்கிறாங்க. அவர் எந்திரிச்ச உடனே அவரை வந்து இப்போ தனிப்பட்ட முறையில் ஆராய்ச்சியர், அவர் என்ன ஜாதி, அவருக்கு உனக்கு ஜாதி தெரியுமா, என்னையா அர்த்தம்? ஆ? இது பாராளுமன்றத்தினுடைய தகுதியாயுது. பாராளுமன்ற வரலாற்றில் என்னைக்காவது உங்கள் அப்பாவுக்கு பேர் என்ன, உன் உன்னுடைய பே தகுதி என்ன, நீ என்ன ஜாதின்னு தெரியுமா, ஜாதி வாரி கணக்கெடுப்பை கேட்கிறீர்களே என்று கேட்கிறார்களே, இது நியாயம்தானா? எவ்வளவு அந்த அது பொறுக்காம சபாநாயகரே அதை நீக்கணும்னு சொல்லிட்டார், எக்ஸ்பெஞ்சிங் ரிப்போர்ட் அப்படின்ட்டாரு. ஆனால் அது தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய பிரதமர் இருக்கார் பாருங்க Modi, அவர் தனியாக ஒரு சமூக வலைதளத்தில் போடுறாரு. எல்லாரும் அவர் பேச்சை கேளுங்க, ரொம்ப பெரிய அறிவாளி அவர் பேசினவர். அவர் சொல்கிறாரு அப்படின்னு ரொம்ப பெரிய அறிவாளி. அதனால தான் மந்திரியாக இருந்தவர் வந்து மறுபடியும் மந்திரி வேலை கொடுக்கல அவர். மிக முக்கியமாக அது அறிவாளியை இவர் அங்கீகரித்தனுடைய லட்சணம் அது போராமே. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சாதாரண ரொம்ப அவலமாக இருக்கிறது, ரொம்ப கேவலமாக. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நம்முடைய உரிமை குரல் என்றைக்கும் ஒலிக்க வேண்டும். இது ஒரு துவக்கம். இந்த போராட்டமெல்லாம் இதோட நிற்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க, ஓஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. மிக முக்கியமாக தொடர்ந்து போராட வேண்டும். ஏன்னா வலி இருக்கிறவனுக்கு வலி தீர்ற வரையில் அவன் சத்தம் போட்டுக்கிட்டு தான் இருப்பான். இது ஒன்றும் மற்றவங்களுக்காக அந்த மயக்க மருந்து கொடுத்துருந்தீங்கன்னா போதும்னு நினைக்கக்கூடிய அளவில் இருக்க முடியாது. எனவே தான் நண்பர்களே, இந்த போராட்டம் இன்னும் பல ரூபத்தில் பல களங்களை காண வேண்டிய அவசியம் வரும். நியாயங்கள் கிட்டும் வரை இந்த போராட்டங்கள் தொடரும். அது மட்டுமல்ல, இந்த மைனாரிட்டி ஆட்சி மீண்டும் மறுபடியும் நல்லா எதிர்பார்க்கணும். இப்போ இருக்கிற போ போக்குவரத்தில் ரொம்ப அழகாக இங்கே ஒரு தீர்மா ஒரு கருத்தை சொன்னார் பொருளாளர். என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பு, ஒன்பது நீதிபதிகள் கொடுத்திருக்கிற தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, மத்திய அரசுக்கு தான் வரி போடுற உரிமை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லி ஏழு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு தப்புன்னு சொல்லி ஒன்பது நீதிபதிகள் மாநில அரசுக்கு தான் ராயல்டி உரிமை உண்டு, ராயல்டி உரிமை இருந்தாலும் தனியாக வரி போடலான்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாடு அரசுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னா, நெய்வேலி நிலக்கரி, நரிமணம் பெட்ரோல், இவைகளுக்கெல்லாம் முதல்ல அசாமுக்கு மட்டும் ராயல்ட்டி வாங்கினாங்க. திராவிட கழகம் வலியுறுத்தி தான் செவுத்துல எழுதி எழுதி நாங்கள் தொண்டை வரல கத்தி பேசி எல்லாம் பண்ண பிற்பாடு தான் தமிழ்நாட்டுக்கு அந்த ராயல்ட்டி நீண்ட காலமாக கலைஞர் காலத்தை பல காலமாக இருந்து இன்றைக்கி தமிழ்நாடு அரசு எந்த அரசு வந்தாலும் வாங்கி கொண்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசிற்கு எங்களுடைய இந்த கூட்டத்தின் வாயிலாக என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு நல்லா ஆணி அடித்து சொல்லியிருக்காங்க. அதனால் பழைய ராயல்ட்டி தொகையை அதிகப்படுத்தி கேளுங்கள், அதுதான் மிக முக்கியம். அப்போ பழைய ரேட்டு வேற, இப்போ ரூபாய் மதிப்பு குறைஞ்சி போச்சு. ஆகவே அதே தொகையை நீங்கள் கொடுக்கக்கூடாது. இப்போ அதிகமான அளவுக்கு ராயல்ட்டி நெய்வேலியிலிருந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டும், அதே போலத்தான் மத்திய அரசு கிடைக்க வேண்டும் என்று புதிய வரியை போடுங்கள், புதிய ராயல்ட்டி தொகையை அதிகமாக உயர்த்தி கேளுங்கள். அதன் மூலம் என்ன பதில் வருகிறது என்பது மக்களுக்கு தெரியட்டும். எனவேதான் அவர்கள் அப்படி காய நகர்த்தினால் நீங்கள் இப்படி காய நகர்த்துங்கள் என்பது எங்களுடைய வேண்டுகோளாக வைத்து இதை அவசியம் செய்தியாளர்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு, நீங்கள் கொடுக்காவிட்டாலும் நாங்கள் தெரு தெருவாக எடுத்து சொல்வோம், வீடு வீடாக சொல்லுவோம். ஒரு முறை கலைஞரிடம் கேட்டேன் நான், அவர் முதலமைச்சராக இருக்கிற போது, என்னங்க ராயல்ட்டி எல்லாம் வருதான்னாரு. ஏய்யா, தெருவு பூரா சவுத்துல பூரா எல்லா இடத்துலையும் ராயல்ட்டி வேணும் ராயல்ட்டி வேணும் எழுதுனவங்க நீங்கள் தானையா, அதை பார்த்து நாங்கள் சும்மா இருப்போமா, ராயல்ட்டி நிறையா வருதுன்னாரு. பரவாயில்ல, சிங்கிள் டீ கூட இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு அதை வாய்ப்பு எல்லாம் கொடுத்துருக்குறோம் என்று வேடிக்கையாக நகைச்சுவையாக சொன்னான். ஆகவே தான் நண்பர்களே மிக முக்கியம். எனவே இப்போது நாம் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் மாநில அரசு தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும். அதிலே நம்முடைய முதல்வர் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய முதல்வராக இருக்கிறார். தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சி வழிகாட்டி கொண்டிருக்கிறது. எனவேதான் ஒரு பக்கம் திட்டங்கள் வெற்றியடைகின்றன, இது அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் கோபங்களை உருவாக்குகிறது. கோபம் நிதியிட பக்கத்து நான் எரிப்பதை இழுக்கிறேன், எரிவதை இழுக்கிறேன், கொதிப்பது இருக்குமா என்று கேட்டால் நீங்கள் எவ்வளவு இழுத்தாலும் கொதிப்பதை கொதிக்க வைக்கக்கூடிய ரகசியத்தை தெரிந்தவர் எங்களுடைய முதல்வர். ஆகவே அதை செய்வார். மக்கள் ஆட்சி என்பது மக்களுடைய ஆதரவு இருக்கிறது. எனவேதான் மீண்டும் மீண்டும் போராடுவோம், நியாயத்தை பெறுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.